Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ லைவ்ல இப்போ தான் அந்த செகண்ட் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோவில் நம்ம பார்த்த சண்டைகள் எல்லாம் முடிஞ்சது. அதாவது பிரச்சனை ஆரம்பிக்கிறது இந்த ஃப்ராட் டீம் தான். ஜெஃப்ரி டீம் எப்போதுமே ஃப்ராட்தனம் பண்ணுறது இவங்கள தான் இருக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ண உடனே ஜெஃப்ரி டீமை வந்து உடச்சி விட்டுட்டாங்க. அவங்க கோட்டையை கலைச்சிட்டாங்க. Blue team and yellow team சேர்ந்து பிங்க் டீமை காலி பண்ணிட்டாங்க. கடைசியாக அவங்க கிட்ட ரெண்டே ரெண்டு கற்கள் தான் இருந்தது, ஒரு முயல் குட்டி பொம்மை இருக்குது. ஸோ பவித்ரா, நம்ம இந்த ரெண்டு கல்லை வச்சு ஒரு கோட்டையை கட்டுவோம், அதில் நம்ம முயல் குட்டியை வைப்போம்னு சொல்லி அப்படி கல்லெல்லாம் வச்சாங்க. ஆனால் கோட்டை மேலே உட்காரக்கூடாது அப்படின்றது ரூல்ஸ். நீங்கள் உங்கள் கோட்டையை சுற்றி நிற்கலாமே தவிர அது மேலே உட்காரக்கூடாது. பட் அன்ஷிதா அண்ட் பவித்ரா முதல்ல எடுத்ததுமே மிஸ்டேக் தான் பண்ணிட்டாங்க. அன்ஷிதாக்கு எப்போதுமே ரூல் பிரேக் பண்ணுறதுல ஒரு ஜாலி தான். ஸோ அவங்க இந்த ரெட் லைனை தாண்டி போய் எடுக்கக்கூடாது, ஸ்டோன் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதுலேருந்து தான் எடுப்பாங்க. நீங்கள் உங்கள் கோட்டையை சுற்றி தான் நிற்கணுமே தவிர அது மேலே உட்காரக்கூடாதுன்னா ரெண்டு பேரும் எப்போதும் அந்த பழைய பொசிஷனில் இந்த பாம்பு பின்னி பிணைஞ்சிருக்கிற மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ மற்ற ஆப்போனன்ட் டீம்லாம் என்ன யோசிச்சிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் ரூல் பிரேக் பண்ணுறீங்கன்னா நாங்களும் பண்ணுவோம், இருங்க உங்களை முதல்ல பிரித்து விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்கள் ரெண்டு பேரும் அதில் உட்காந்துருக்காங்களே, முத்து அவங்கள அப்படியே லைட்டாக தள்ளி விட்டுட்டு அவங்க கிட்ட இருந்து ஸ்டோனு அந்த பொம்மை எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. பட் அந்த நேரம் பவித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட முயல்குட்டி பொம்மை, ஏன்னா இப்போ பொறுத்த வரைக்கும் கடைசியாக கோட்டைக்குள்ள முயல்குட்டி பொம்மை யார் ஜாஸ்தியாக வச்சிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். ஸோ இது பவித்ரா என்ன பண்ணுறாங்கன்னா தன்கிட்ட இருக்கிற அந்த ஒரு முயல்குட்டி பொம்மையும் எடுத்து அவங்க டிஷர்ட்குள்ளே வச்சிடுறாங்க. ஸோ டிஷர்ட் அப்படின் போது யாரும் எடுக்க யோசிப்பாங்க இல்லையா, பசங்க டெஃபினட்டாக வரமாட்டாங்க. ஸோ பொண்ணுங்களும் எடுக்க யோசிப்பாங்க, டிஷர்ட்குள்ள நம்ம எப்படி கைவிட்டு எடுக்கிறது, ஏன்னா இத்தனை கேமராக்கள் இருக்குது, அது இன்னொரு பொண்ணு அப்படின்னு நம்ம யோசிப்பாங்க. ஸோ ஆப்வியஸாக அந்த ஸ்ட்ராட்டஜியை பவித்ரா ஃபாலோ பண்ணுறாங்க. மஞ்சரி திட்டுறாங்க, ஏ டிஷர்ட்குள்ளே வைக்காத, உள்ள ட்ரெஸ்ஸுக்குள்ளே வைக்காத, எடு எடுன்னு பவித்ரா திட்டுறாங்க மஞ்சரி. பட் இருந்தாலும் பவித்ரா உள்ள வைக்கிறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்ல நம்ம மஞ்சரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மஞ்சரி வந்து பவித்ரா கிட்ட இருந்து அந்த பொம்மையை பிடுங்க ட்ரை பண்றாங்க. அங்க வந்து அன்ஷிதாவை ஜாக்லின் பயங்கர பவர்ஃபுல்லா பிடிச்சிருக்காங்க கூப்பிடுறாங்க. ஆனால் இங்க மஞ்சரி கூப்பிடுறாங்க முத்துவை, டேய் வந்துடா, அவ கையை விலக்கி விட்டுட்டு எட்ரா பொம்மையை, கையை விலக்கி விட்டுட்டு எடுறானா முத்து வரமாட்டுறாரு. ஏன்னா பவித்ரா டிஷர்ட்குள்ள வைக்கிறாங்க, உள்ள கை வச்சிருக்காங்க, எப்படி நம்ம போய் அங்க எடுக்க முடியும்? அவர் நின்று முழிக்கிறாரு, அவருக்கு அந்த பொம்மையும் எடுக்கணும், ஆனா என்ன பண்றதுன்ட்டு அவர் நின்றாரு. மஞ்சரியா திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க, ஏண்டா அறிவு கட்டவனே வாடா வந்து எடுடா, இதுவே இந்த நேரத்துக்கு ஜெஃப்ரியா இருந்தா எடுத்துட்டு போயிருப்பான். ஏன்னா ஒரு பாயிண்ட்ல வந்து எடுக்கிற மாதிரி இருந்தது, ரொம்ப டிஷர்ட்லாம் இல்லாம கொஞ்சம் பக்கத்துல இருந்த மாதிரி இருந்தது. அவர் நினைச்சா எடுத்துக்கலாம். பட் முத்து வந்துட்டு எப்பவுமே கண்ணியவான் கண்ணியவான் தான். ஏன்னா இந்த கேமை தாண்டி அவர் கேமுன்னு நினைச்சு அவர் எடுத்தாலும் யாரும் அதை தப்பு சொல்ல போறது கிடையாது. அந்த அவங்க வெளியே தான் வச்சிருக்காங்க, பட் அவங்க செஸ்ட் கிட்ட ரொம்ப பிடிச்சு வச்சிருந்தாங்க ஒரு பாயிண்ட்லலாம். பட் இவர் வரமாட்டேன்ட்டார். ஸோ மஞ்சரி திட்டுறாங்க, இதுவே ஜெஃப்ரி இந்த இடத்துல இருந்தா எடுத்திருப்பா, நீ எடுறா அப்படின்னு போது ஸோ முத்து திட்டார், நான் ஜெஃப்ரி கிடையாது, நான் ஏன் எடுக்கணும், நான் அப்படி எடுக்க மாட்டேன் அப்படின்னு. சரி கையவாது வந்து பிடிடா அப்படின்னா அவங்க வந்துட்டு அப்படியே பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்க நெஞ்சோட அந்த பொம்மையை பிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ எப்படி எடுக்க முடியுன்றதுக்காக பசங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அங்கே நம்ம ஜெஃப்ரியை ஹேண்டில் பண்ணவே முடியல. ஏன்னா ஜெஃப்ரி மீன் மாதிரி துள்ளுறாரு. அவரோட ப்ளஸ்ஸே அவரோட பாடி ஃப்ளெக்சிபிலிட்டி தான், பயங்கரமாக பாடி ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. ஆனால் அவரை வந்து யாராலையும் பிடிக்க முடியல. ஏன்னா ஆப்பனண்ட்டை பற்றி அவர் யோசிக்கவே மாட்டுறாரு. நம்ம எங்கேயாவது இடிச்சு அவங்களுக்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்லாம் யோசிக்காம பயங்கர மோசமாக விளையாடுறாரு. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க ஜெஃப்ரியை ஒருத்தனை வந்து ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க, இது நியாயமா அப்படின்லாம் கேட்குறாங்க. அது எந்த அளவுக்கு தப்போ அதை விட கண்மூடித்தனமாக பயங்கரமாக த அடிக்கிறாரு ஜெஃப்ரி. ஒரு பாயிண்ட்ல ரஞ்சித்தோட கழுத்துல தன்னோட எல்போ வச்சு நசுக்கிறாரு. அது கண்டிப்பா இந்த இடத்துல ஏதாவது அடிபடும். ஆனால் நம்ம மற்றவங்க யோசிக்கிறோம், ஒருத்தனை பிடிக்கிறது தப்பு அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் ஜெஃப்ரி மற்றவங்க எல்லாரையுமே பயங்கர ப்ரூட்டலாக அட்டாக் பண்றாரு. அது பசங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். முத்து வந்து கீழே இருக்காரு, ரஞ்சித் சார் மேலே பிடிச்சிட்டு இருக்காரு, முத்து இவரோட காலை பிடிச்சிட்டு இருக்காரு. முத்து ஜெஃப்ரியை மிதிக்கிறாரு. அப்போ எங்க படுது அப்படின்றத கூட அவர் பார்க்க மாட்டாரு. எங்க பட்டாலும் பரவாயில்ல, நம்ம எந்திரிச்சு போகணும். இந்த கேம் கிடையாதுடா விளையாட்டு, இந்த கேம்ல நீ என்ன பண்றன்றது தான் முக்கியம். இப்போ முத்துக்குமரனும் ஜெஃப்ரியை பிடிக்கிறாரு. ஆனால் அவருக்கு எந்த இடத்துலயும் ஹர்ட் ஆகாத மாதிரி பிடிக்கிறார். ஆனால் ஜெஃப்ரி அப்படி கிடையவே கிடையாது. அவர் பயங்கரமா ப்ரூட்டலா விளையாடுறாரு. ரொம்ப தப்பா இருக்கு. ஜெஃப்ரியோட கேம் பார்க்கறதுக்கு பயமா இருக்குது. முத்து எல்லாம் இப்போ நீங்க முத்துவும் பிடிக்கிறாரு தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா முத்து அவனுக்கு ஆப்பனண்ட்டுக்கு வலிக்காத அளவுக்கு அவனை நம்ம பிடிக்கணும், அவனை லாக் போடணும், அவ்வளவுதானே தவிர அவனை தாக்குதணுன்ற எண்ணம் கிடையவே கிடையாது. ஆனால் ஜெஃப்ரி யார் வந்தாலும், அது தீபக்கா இருந்தாலும் சரி, ரஞ்சித்தா இருந்தாலும் சரி, முத்துவா இருந்தாலும் சரி, எல்லாரையும் பயங்கரமா ப்ரூட்டலா அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த ஒரு சண்டையில தான் இந்த நான்கு பெண்கள் ஜாக்லின், மஞ்சரி, பவி, அன்ஷிதா இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இவங்க கையெல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்க. அந்த லாக்லாம் இருக்குது. மஞ்சரோட கை உள்ள மாட்டிக்கிட்டு இருக்குது, ஜாக்லினோட கால் மாட்டிக்கிட்டு இருக்குது. அப்ப என்ன பண்றாங்கன்னா மஞ்சரி சொல்றாங்க, கை வலிக்குது, கால் வலிக்குது, நீ விடு விடு அப்படின்னு போது அவ நடிக்கிறா, சும்மா நடிக்கிறா, ஏன்னா எஸ்கேப் ஆகிறதுக்கு. அதை வந்து இவங்க பண்ணாங்க. பவித்ரா ஒரு சில டைம்லலாம் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, இவனுக்கு கை வலிக்குது, கலிக்கு வலிக்குது அப்படின்வாங்க. அப்போ ஜாக்லின் லைட்டாக ரிலீஸ் பண்ணது உடனே எஸ்கேப் ஆகுவாங்க. ஸோ அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்றாங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் இவங்க அன்ஷிதா சொல்றாங்க, அவ நடிக்கிறா, அவளை விட அப்படின்னாங்க. ஸோ இந்த பிரச்சனை தான் ஆரம்பது. என்ன நீ நடிக்கிற நடிக்கிற அப்படின்னு சொல்லும் போது தான் ஜாக்லினுக்கும் அன்ஷிதாக்கும் சண்டை வருது. வா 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 சண்டைக்கு வா சண்டைக்கு வா அப்படின்னு பயங்கரமா ப்ரொவோக் பண்றாங்க. அவங்க ஜாக்லின் கோபப்பட்டாங்க தான். ரெட் கார்டுன்ற ரேஞ்சுக்கெலாம் ப்ரோமோல பார்த்தோம் அந்த அளவுக்குலாம் ஒரு சீனும் கிடையாது. ப்ரொவோக் பண்ணி வா வா சண்டைக்கு வான்றாங்க. அப்புறம் இருக்கிறவங்களாம் சுற்றி இருக்கவங்களாம் பிடிச்சிடுறாங்க. கொஞ்ச நேரம் போய் அழுதாங்க அன்ஷிதா. அதாவது நம்ம வீண் பண்ண முடியல, டபுள் டாஸ்க்ல முடியலன்னா அழுது சீன் போட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த இடத்துலையும் அழுகுறாங்க. பட் பயங்கர பவர்ஃபுல் அது கேர்ள்ஸ் நாலு பேருமே, Anshitha, Pavithra, Jacqueline and special mention Manjari. மஞ்சரியால் முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்க. ஆனால் பாடி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின் போது பாடியில் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு டஃப் கொடுக்கறதெல்லாம் வேற லெவல். சீரியஸாக பொண்ணுங்க சூப்பராக நாலு பொண்ணுங்களும் விளையாடி தான் இருக்காங்க. ஆனால் பயங்கர ஹார்ம்ஃபுல்லாக விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு பாயிண்ட்ல நம்மளோட மஞ்சரி கையெல்லாம் பிடிச்சி ஒடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அன்ஷிதா. அப்படி விடலை அப்படின்னா விடு, அப்போ அப்படி தான் நான் பண்ணுவேன். காலில் போட்டு மிதிக்கிறாங்க, வலிக்குதுன்னா நீ காலை எடு அப்படின்னாங்க. ஸோ பயங்கர டஃப்பாக மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்க. அழுதுட்டு போன அன்ஷிதா மறுபடியும் வந்து ஜாக்லினை போட்டு ஏறி உட்காந்து காலை போட்டு மடக்கி லாக் பண்ணிட்டாங்க அன்ஷிதாலாம். ஸோ இப்படி போயிட்டு இருக்கு இப்போ. அதனால பயங்கர டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ வேற என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.